எல்லாருக்கும் வணக்கம். என்ன மாமா சவுக்கியமா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எல்லாரையும் பார்க்கறக்கு. பத்திரிகை நண்பர்களுக்கு, தமிழ்ச்சங்கத்தை சார்ந்தவங்களுக்கு, மேடையில் இருக்கிற விஸ்வநாதன் சார் அவர்களுக்கு, அவர் குடும்பத்தாருக்கு, ஆசிரியர்களுக்கு, இங்கே இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு, அவங்க குடும்பத்தாருக்கு எல்லாருக்கும் முதல்ல என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்தது விஐடிக்கு கல்ச்சுரல்ஸ்க்கு வந்திருந்தேன், ரிவியராக்கு வந்திருந்தேன். அது வந்து ஒரு கொண்டாட்டமான நாள். ஆனால் அதை விட பெரிய கொண்டாட்டமான நாள் இது. இதுக்கு அவசியம் வரணும் அப்படின்னு நான் நினச்சதுக்கு காரணம், இது வந்து முதல்ல அன்பை கொண்டாடுற நாள், இன்னொன்று நன்றியை கொண்டாடுற நாள். அந்த பாப்பா பேசும்போது சொல்லுச்சுல்ல, நம்மளை யாருக்காவது வேந்தரையாக்கு தெரியுமா அப்படின்னு. முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு உதவி பண்ணுறதை விட அழகு வேற என்ன இருக்குது? அப்படி ஒரு அன்பை, அப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டாடுற இந்த நாளில் நானும் இங்கே இருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அடிக்கடி பொன்னியின் செல்வன் பற்றி பேசுறதுனால நான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நான் கேட்டுட்டு இருந்தேன், ஏன் வந்து ராஜராஜ சோழன் பெரிய அரசன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தேன். ஏன்னா ராஜேந்திர சோழன் அதை விட இப்போ நிறைய விஷயத்தை சாதிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப ஏன் என்ன ராஜராஜ சோழனே கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால், ராஜராஜ சோழன் தான் மட்டும் பெரிய அரசன் இல்லை, அவனுக்கு அப்புறம் இன்னொரு அரசனை உருவாக்கி விட்டுட்டு போனார், அதனால தான் ராஜராஜ சோழன் பெரிய ஆளுன்னு சொன்னாங்க. அந்த வகையில் நம்ம சான்சலர் அவர்களுக்கு வந்து Shankar sir, Sekar sir, Selvam sir அவர்கள் மட்டும் இல்லை, இன்னும் இவ்வளோ பேரை உருவாக்கி வச்சிருக்காரு இல்லையா, அதனால தான் அவர் இன்னும் மிகப்பெரிய ஆளுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் நினச்சது என்ன, எங்கேயோ கடைக்கோடியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் வாழ்க்கையில் அப்படிங்கிறது தான். அவர் சொன்னார் இல்லையா, இந்த 38 டிஸ்ட்ரிக்டில் சின்ன சின்ன கடைக்கோடியில், அதுவும் முக்கியமாக அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு எந்த மாதிரி உதவியும் கிடையாது. ஏன்னா வழியே இல்லை, எங்கிட்ட காசே இல்லை, ஆனால் நீ முடிஞ்சால் போய் படிச்சுக்கான்னு வீட்டில் அனுப்பிச்சு விடுற இடம் தான் அரசு பள்ளியாக இருக்குது. அந்த இடத்துல போய் படித்து வர்ற மாணவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த நம்பிக்கையும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒரே ஹோப் என்ன, படிப்பு மட்டும்தான். அவனுக்கு காசை கொடுத்தா செலவழிச்சிருவான், அழிஞ்சு போயிடும். வேறு ஏதாவது கொடுத்தா பிடுங்கிக்குவானுங்க. ஒரு தொழில் வந்தால் கூட அதை மேனேஜ் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனால் கல்விங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா என்றைக்குமே அதை நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் குறையாது. நீங்கள் கொடுக்க கொடுக்க அது ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகும். அப்படிப்பட்ட கல்வி மட்டும் அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா போதும், அது மட்டும்தான் அவனுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை. அப்படி அரசு பள்ளிகளில் போய் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 2 பேர், ஒரு ஆண் ஒரு பெண், 2 பேரை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து விஐடி வரும்போது எனக்கே பொறாமையாக இருக்கும். இப்போ நான் வந்து சேகர் சார் சொன்ன மாதிரி வந்து பசியோ வறுமையோ பார்க்காத ஒரு ஆள் தான். ஆனாலும் நான் வந்து விஐடிக்குள்ளே வரும்போது ஏதோ வெளிநாட்டில் இருக்கிற காலேஜ் மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நான் கிறிஸ்டியன் இன்ஜினியரிங் காலேஜில் படித்தேன். இங்கெல்லாம் நம்ம படிக்கலையேன்னு நினைக்கிற மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் அது. அப்படி ஒரு எல்லா ஊர்ல இருந்தும் எல்லா நாடுகள்ல இருந்தும் வந்து இங்கே பசங்க படிப்பாங்க. அப்போ வந்து மெட்ராஸில் படிச்சுட்டு வந்த நமக்கே வந்து ஒரு செகண்ட் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் வர வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி நம்மளால் இங்கிலீஷ் பேச முடியுமா, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ண முடியுமா, இப்படி பிஹேவ் பண்ண முடியுமான்னு நமக்கே வரும். அப்போ சின்ன கிராமத்துலேருந்து வர்ற பசங்க இங்கே வந்து கண்டிப்பாக நானுவல் சொல்கிற மாதிரி பயந்து தெரிச்சு ஓடிடுவானுங்க. ஐயையோ என்னால் இங்கே முடியாத, நான் விட்டுருங்கன்னு. அப்படி தோணாமல் இங்கே வர்றவங்க அத்தனை பேரும் படித்து முடித்து இன்றைக்கி பிளேஸ் ஆகிருக்காங்கன்னா இங்கே அவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு. இது உன் வீடு, நீ இங்கே உட்காந்து நிதானமாக படி, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறதுக்கு இங்கே ஆள் இருக்குது. அது வந்து அவர் ஆசைப்படலாம், விஸ்வநாதன் சார் ஆசைப்படலாம், சேகர் சார் அதை வந்து ஐடியா பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அவங்கள மாதிரியே நல்ல எண்ணம் இங்கே இருக்கிற வேலை செய்கிற எல்லாருக்கும் தேவை, இங்கே இருக்கிற ஆசிரியர்களுக்கு தேவை, இங்கே இருக்கிற நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கு தேவை. இப்போ யூஸ்வலாக என்ன ஆகும், இவங்கெல்லாம் ஃபீஸ் கட்டி வர்ற பசங்க, இவங்கெல்லாம் ஃப்ரீயாக படிக்கிற பசங்கன்னா, ஃப்ரீயாக படிக்கிற பசங்க நம்மளை மதிப்பாங்களான்னு பார்த்தா இல்லை, இங்கே அவங்க தான் இங்கே செல்ல பிள்ளையா இருக்காங்க. ஃபீஸு கட்டுறவங்களுக்கு கூட இங்கே மரியாதை கிடையாது, அதை விட இங்கே இருக்கிற பசங்களுக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. அது சொன்னார் இல்லையா, இங்கே அதிகமாக ஃபீஸ் கட்ட பையன் கூட வெளியில் 1 hour உட்காரணும் சான்சலர் பார்க்கறதுக்கு, நம்ம புள்ள போச்சுன்னா நேராக கதவை திறந்து உள்ளே போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் இது தொடர்ந்து இத்தனை வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. இங்கேருந்து படிச்சுட்டு போய் பசங்க ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க இல்லையா, ஐயா நான் வந்து ஸ்டார் ஸ்டூடெண்ட், நான் ஸ்டார் ஸ்டூடெண்ட் பெருமையாக சொல்கிற போது அவர் மனசில் என்ன சந்தோஷம் இருக்கும்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அண்ணா அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க. அமெரிக்காவில் வந்து அகரத்துக்காக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 சிட்டிக்கு வந்து எவ்ரிடே ஒரு சிட்டிக்கு ட்ராவல் பண்ணுறாங்க. பயங்கர கஷ்டம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊரில் போய் போய் அகரத்தை பற்றி பேசணும், இங்கே குழந்தைங்களுக்கு தேவையை பற்றி பேசணும். அப்போ கூட ஒரு பையன் ட்ராவல் ஆகிட்டே வந்திருக்கான். ஒரு நாள் நைட்டு வந்துட்டு, தம்பி உன்னை எங்கப்பா ட்ராப் பண்ணணும், நீ கூடயே இருக்கேன்னு. அண்ணா எனக்கு லிமோசின் வெயிட்டிங்ண்ணா, நான் அகரம் ஸ்டூடெண்ட்டு, நான் சும்மா உங்க கூட இருக்கிறதுக்காக வந்தேன்னு சொன்னானா. ஸோ நம்ம பசங்க வந்து பெருசாக சாதிக்கிறப்போ நம்ம புள்ள சாதிச்ச சந்தோஷம்தான் அது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சாதிக்கிற ஒவ்வொருத்தரும் திரும்ப கொடுக்கணும்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய அழகு. அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த ஸ்டார் ஸ்கீம். அது நினச்ச மாதிரியே ஒவ்வொருத்தரும் ஒரு விதையா இந்த விதையை கொண்டு போய் மண்ணில் போட்டால் இத்தனையோ, இப்போ நெல் சொல்லுவாங்கல்ல, ஒரு நெல் போட்டால் அதுலேருந்து இத்தனை நெல் வரும். அந்த மாதிரி இங்கே ஒவ்வொருத்தரும் அவங்க ஊரில் போய் அவங்க ஊரில் படிக்கிற குழந்தைங்க, அங்கே கஷ்டப்படுற குழந்தைங்களை வெளியில் கொண்டு வர்றது இருக்குல்ல. ஏன்னா இது ஏன் என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னா, எங்கள் அப்பா அந்த மாதிரி அந்த ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்தவர். அந்த ஊர்லேயே முத முதல்ல படித்தது எங்கள் அப்பா தான். 12வது படித்து முடிச்சதே எங்கள் அப்பா தான். அவர் கஷ்டப்பட்டு மெட்ராஸ்க்கு வந்து படித்தார். மெட்ராஸ்க்கு வந்து படித்து அது உணர்ந்ததுனால அவர் படிப்புக்கு உதவி பண்ணணும்னு நினச்சார். அது அப்படியே அண்ணாவுக்கும் அதே ஃபீலிங் இருந்ததுனால அகரம்னு ஒன்று உருவாச்சு. ஸோ கஷ்டம் தெரிஞ்சு வந்தது எங்க எல்லாருக்குமே பயனடைஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, நான் கஷ்டப்பட்டேன் என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சிடாதீங்க. கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அதனால் நீங்கள் பட்ட கஷ்டத்தை தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவன் கஷ்டமே படக்கூடாதுன்னு சொல்லி ஐஃபோன் வாங்கி கொடுக்கறது, அவன் கஷ்டமே படக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து கெடுத்துறாதீங்க. நீங்கள் என்ன கஷ்டப்பட்டீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. எங்கள் அப்பா எங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் சொல்லியிருப்பார். அநேகமாக விஸ்வநாதன் சாரும் சொல்லியிருப்பார், டே நான்லாம் 7 கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சேன், அப்பா இந்த கதை எத்தனை தடவைப்பா சொல்லியிருப்பேன்னு இவங்களும் நினச்சிருப்பாங்க. ஆனால் அந்த கதை அன்னைக்கு போர் அடிக்கும். ஆனால் வளர்ந்து வந்ததுக்கப்புறமா நிறைய உணரும். நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வர்றதே அந்த கஷ்டங்களை கேட்டு வரும்போது தான். தயவு செஞ்சு நீங்கள் பட்ட கஷ்டத்தை குழந்தைங்களுக்கு சொல்லி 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 வளங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த ஜென்ரேஷனில் நான் பெரிய கேப்பாக பார்க்குறது அதுதான். கஷ்டத்தை சொல்கிறதே இல்லை, அவனுக்கு தெரியக்கூடாது, கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கஷ்டம் தெரியணும், கஷ்டம் தெரிஞ்சாதான் அவன் கஷ்டத்தை உணர போகிறதில்ல, அட்லீஸ்ட் புரிஞ்சுக்கவாது தெரியணுங்கிறது அவசியமாக நான் பார்க்குறேன். இங்கே நிறைய அகரம் பசங்க படிச்சிருக்காங்க. 62 பேர் வந்து ஸ்டார் ஸ்க்ரீனில் சேர்ந்து படிச்சிருக்காங்க. அந்த பசங்க படிச்சிருக்காங்கிறது அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அகரமில் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. பையன் படிச்சுட்டு உள்ளே வந்தது காலேஜ் சேர்ந்துட்டானா அதோட விட்டுறது கிடையாது. எவ்ரி 1 month every 2 months அவன் கரெக்டாக படிக்கிறானா, அவனுக்கு என்ன வந்து உணர்வு ரீதியாக அவனுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வந்து விஐடியில் படிக்கிற பசங்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறது, அதில் ஒரு பையன் சொன்னது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். நான் வந்து எங்கள் அப்பா வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து யார் யாரோ ஹெல்ப் பண்ணி தான் நான் படித்தேன். அப்புறம் கடைசியில் விஐடிக்குள்ளே போயிட்டேன். எங்கள் அப்பாவோட இனிஷியல் எனக்கு என்ன கொடுத்துச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் விஐடிங்கிற இனிஷியல் எனக்கு வாழ்க்கையில் நிறையா கொடுத்துருக்கு. அது ஒன்று இருந்ததுனால நான் எங்கே போனாலும் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். எனக்கு சந்தர்ப்பங்கள் தானாக தேடி வந்துச்சு. எனக்கு வாழ்க்கை நம்பிக்கை கிடச்சிது. அங்கே உள்ளே போனால் அவ்வளோ ஒரு அரவணைப்பு இருக்கும், எல்லா விதத்திலும் அரவணைப்பு இருக்கும். அதாவது ஒரு பையனுக்கு என்ன தேவை, அவன் லைஃப்பில் என்ன தேவை, அவனுக்கு நம்பிக்கை கொடுக்கணும், யாராவது நம்பிக்கை கொடுக்கணும், ஏதாவது டவுட் இருந்தால் போய் கேட்டுக்கணும். அவனுக்கு எல்லா தரப்புமான அவனுக்கு சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் அங்கே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க. மென்டர்ஸ் இருக்காங்க. ஒரு பையனுக்கு ஒரு மென்டர் இருக்கு, ஒரு 5 பேருக்கு ஒரு மென்டர் இருக்காங்கன்னா நைட்டு 12 மணி கூட பயத்தில் ஃபோன் பண்ணால் அந்த ப்ரொஃபஸர் அவங்க குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு கார் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து ஒரு 2 hours உட்காந்து பேசிட்டு போகிறோம். உனக்கு என்ன பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிக்கலாம், பயப்படாத. இந்த மாதிரி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்கு இங்கே ஆள் இருக்குது. அது எவ்வளோ பெரிய ஒரு சொத்து அவங்களுக்கு. அதை யோசிச்சு யோசிச்சு பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பசங்க சொல்கிறாங்க, இங்கே வந்து பெஸ்ட்டு ஃபுட்டு கிடைக்கும், எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, உலகத்திலிருந்து வர்ற எல்லாரும் இங்கே படிக்கிறாங்க, அவங்க மத்தியில் நான் சமமாக இருக்கேன், எந்த வகையிலையும் அவங்களோட நான் குறைவு இல்லை அப்படிங்கிறத எனக்கு ஸ்டார் ஸ்கிரீனில் சொல்லிகிட்டே இருப்பாங்க. எந்த பாயிண்ட்லையும் நான் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே போயிடக்கூடாதுன்னு சொல்லி என்னை தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. சம்டைம்ஸ் நம்ம உடஞ்சு போயிடுவோம், ஆனால் உடஞ்சு போயிட்டா கூட இல்லை நீ திரும்ப வர முடியும்னு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. வெறும் படிப்பு மட்டும் கிடையாது, ஏன்னா வாழ்க்கையில் படிப்பு மட்டுமே முக்கியம் இல்லை. நான் வந்து ஃபஸ்ட்டு மணி சார்கிட்ட போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் சேரும்போது சொல்லுவாங்க, படிப்பு வரலையா சினிமாவில் போய் சேர்ந்துருப்பாங்க. அப்படி கிடையாது. எந்த தொழிலுக்கு போகிறதா இருந்தாலும் கல்வி அறிவு வேணும். கல்வி அறிவுங்கிறது வெறும் வேலைக்கு போகிறதுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையை எப்படி நடத்தணும், உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கிற சவால்களை எப்படி சந்திக்கணுங்கிற எல்லாத்துக்குமே கல்வி தான் சொல்லிக் கொடுக்கும். அப்படிங்கும்போது கல்வி இங்கே ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்படி கல்வியில் நீங்கள் அறிவு மட்டும் இல்லாமல் உங்களோட பொது அறிவை வளர்த்து வர்றது, மற்றவங்க கூட எப்படி பழகிறது, இப்படி எல்லா விஷயத்தையுமே சொல்லிக் கொடுக்குறதுக்கு இங்கே விஷயங்கள் இருக்குது. அண்ட் இன்னொன்று அவங்க ஆச்சரியமாக சொன்னது வந்து, நாங்களாம் ஊரில் நல்ல சாப்பாடே சாப்பிட்டது கிடையாது, இங்கே வந்து நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்றேன், அதில் எனக்கு அவ்வளோ எனர்ஜி இருக்குது, எனக்கு இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் மெடிக்கல் கேர். இங்கே உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா நாங்களாம் கிராமத்தில் இருந்தால் ஒரு அடிப்படை சுகாதார நிலையத்துக்கு போனால் அங்கே ஏதாவது ஒரு கம்பவுண்டர் மட்டும் இருப்பார், டாக்டர்ஸ் கூட வரமாட்டாங்க. ஆனால் இங்கே இருந்தேன்னா எனக்கு எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிறாங்க. முக்கியமாக ஒரு பையனுக்கு சர்ஜரி தேவைப்படும் போது சர்ஜரி இங்கே இலவசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க வீட்டுக்குள்ளே இருந்துன்னு. அப்போது நம்ம வந்து இந்த மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இங்கே குரு தான் வந்து அம்மாவாகவும் இருக்காங்க, சோறு போடுறாங்க, அப்பாவாகவும் இருந்து அவங்களுக்கு தேவையான தன்னம்பிக்கையை கொடுக்குறாங்க, பொது அறிவை கொடுக்குறாங்க, கடைசியில் தெய்வமாகவும் இருந்து வாழ்க்கையும் மாற்றுறாங்க. அந்த வகையில் இங்கே இருக்கிற ஆசிரியர்களும் இங்கே இருக்கிற நிர்வாகமும் அவ்வளோ சிறப்பாக இருக்குங்கிறது திரும்ப திரும்ப கேட்க கேட்க அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு விழாவில் கலந்துக்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு முகங்களையும் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் அகரம்லையும் நான் பார்த்துருக்கேன். அவர் சங்கர் சார் அழகாக சொன்னார், வரும்போது இப்படி வருவான், போகும்போது இப்படி போவான்னு. அந்த மாதிரி பசங்க ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பாலிஷ்டாக இருக்காங்க, அவங்க எப்படி தன்னை வெளிப்படுத்திக்கிறாங்க, அவங்களோட சக்ஸஸை இங்கே வந்து பெருமையாக ஷேர் பண்ணிக்கிறாங்கல்ல. நான் இவ்வளோ சாதிச்சிருக்கேன் உங்களால தான், நான் சாதிச்சிருக்கேன் உங்களால தான் சொல்கிறது இருக்கு இல்லையா, அந்த நன்றி உணர்வு இருக்குல்ல, அந்த நன்றி உணர்வை அவங்க இங்கே வெளிப்படுத்துறது மட்டும் இல்லை, அந்த நன்றி உணர்வை அவங்க ஊருக்கு போய் அவங்க ஊரில் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்கு கூட விஷயம் தெரியாத அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதும் அந்த வளர்ச்சி இருக்குல்ல, இதை விட நீங்கள் வந்து வேற என்ன பண்ண முடியும்? இதை விட வேணா அழகாக செய்ய முடியும். இதை தொடர்ந்து செய்யணுங்கிறது மட்டும்தான். இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும், இன்னும் விரிவடையணும், இது எல்லாருக்கும் போய் சேரணும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெத்தவங்களை பார்க்கும்போதும் அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அவங்க அந்த அம்மா கடைசியில் பேசும்போது நம்ம அழுகாமல் இருக்க முடியல. நான் வந்து ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா கிடைச்சா போதும்னு நினைக்கிற இடத்துல நான் மச்சி வீடு கட்டிட்டேன்னு சொன்னால் அதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும் இல்லையா? அந்த புள்ள வந்து அவங்க சாதிச்சு அவங்க குடும்பத்தை மட்டும் பார்த்துக்காம அடுத்தவங்களையும் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப அழகான விஷயமா பார்க்குறேன். இந்த விழாவுக்கு என்னையும் கூப்பிட்டு இங்கே எனக்கு கலந்துக்க வச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி. உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் இன்னும் மேலும் மேலும் வளரணும். நீங்கள் இன்னும் பல பேருக்கு உங்களுக்கு கிடைச்ச கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் எப்பவும் உங்களோட கனவுகள் நனவாகணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் விஸ்வநாதன் சாருக்கு மீண்டும் நன்றி. நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷம் பேசினாலே எவ்வளோ இன்ஃபர்மேஷனாக இருக்குது. நீங்கள் கிளாஸ் எடுத்தால் எப்படி இருக்கும்னு எனக்கு இப்போ ஆச்சரியமாக இருக்குது. அந்த கிளாஸ் எல்லாம் கொஞ்சம் ஆன்லைனில் போட்டிங்கன்னா அப்பப்போ நாங்கள் டைம் கிடைக்கிறப்ப பார்த்து அறிவு வளர்த்துக்குவோம். And thank you thank you thank you so much. And இந்த நிர்வாக ஸ்டார்ஸ் ப்ரோக்ராம் எடுத்து நடத்திட்டு இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வச்சுக்கிறேன். அது உங்கள் சொந்த பிள்ளைய கூட இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, ஆனால் இங்கே இருக்கிற பசங்களுக்கு இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள மேலும் மேலும் மேலே கொண்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி, வணக்கம்.
சார், என் பேர் கருப்புசாமி சார்.
சொல்லுங்க சார். பேரே அழகா இருக்கியா, சூப்பர் பேரியா.
சார் இப்போ thank you sir. ஈரோட்லேருந்து வரேன் சார்.
ஈரோடு, ரைட்,
சார், இப்போ இங்கே இருக்கிறதுல எப்படியும் பாதி பேராவது விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க சார்.
ஓகே.
ஒரே ஒரு சின்ன கேள்வி, உழவன் ஃபவுண்டேஷன் பற்றி அவங்களுக்கு ஒரு 2 சென்டென்ஸில் ஏதாவது சொன்னால் நல்லாயிருக்கும் சார்.
உழவன் ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்குன்னு தெரியுமா அவங்களுக்குன்னு எனக்கு தெரியல.
சார், ஒரு சில பேருக்கு தெரியும் சார்.
கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அண்ணா கல்விக்கு பண்ணுற மாதிரி நம்ம சொசைட்டிக்கு எந்த அளவுக்கு கல்வி முக்கியம்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு விவசாயம் ரொம்ப ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே விவசாயத்தை வந்து விவசாயம் பண்ணுறவங்க எல்லாரும் பையனும் புள்ளியும் பெரம்பெடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க, விவசாயத்துக்குள்ளே வந்துடாதான்னு அடித்து விரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சமுதாயத்தில் விவசாயிகள் நமக்கு வந்து போர் வீரர்கள் அளவுக்கு மதிக்கத்தக்கவங்க. அவங்கள வந்து நாம் மதிக்கணும், அவங்கள நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ விவசாயினா பொண்ணு கொடுக்கறது இல்லைங்கிற நிலைமை மாறி விவசாயியாக இருக்கானா நான் பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்கிற நிலைமை வரணும். ஏன்னா இன்றைக்கி ஃப்யூச்சரில் சாப்பாடு, உணவு, தண்ணிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதை இன்னும் கையில் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க நம்மள விவசாயிகள் தான். இன்றைக்கி விவசாயிகள்னா 60 வயசு தாண்டினவங்கன்ற ஒரு நிலைமை இருக்குது. விவசாயிகள்னா 60 வயசு தாண்டினவங்கள யங்ஸ்டர்ஸும் விவசாயத்துக்கு வரணும். ஸோ இப்படி பொதுவாகவே நம்ம சமுதாயத்தில் விவசாயிகள் பற்றின கண்ணோட்டம் மாறணும். இங்கே விவசாயிகளை வந்து யங்ஸ்டர்ஸ் எடுத்து நிறையா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள அங்கீகரிக்கணும், அவங்களுக்கு சொசைட்டியில் ஒரு மரியாதை கொடுக்கணும். அப்படிங்கும்போது உழவன் ஃபவுண்டேஷன் நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் வந்து இயற்கை சார்ந்த விவசாயம் பண்ணுறவங்கள தேர்ந்தெடுத்து ஒரு 5லேருந்து 6 பேர், அது வந்து விவசாயம் மட்டும் இல்லை, அது வெட்டினரி டாக்டர்ஸாக இருக்கலாம். இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுத்துட்டா ஒரு அனுமன் நதிங்கிற ஒரு நதியை அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ அந்த நதியை திரும்பி கொண்டு வர்றதுக்கான ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் உழவன் ஃபவுண்டேஷன் ஒரு பங்கு. கிட்டத்தட்ட ஒரு 13 கிலோமீட்டர் உள்ள ஒரு வாய்க்கால் ஃபுல்லாக தூர் வாரினதில் இன்றைக்கி ஒரு 35 குளங்கள் நிரம்பி இருக்கு. ஸோ அப்படி அந்தந்த மாவட்டத்தில் அங்கங்கே தேவைப்படுற சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம அரசாங்கம் கிடையாது. ஸோ நம்ம வந்து ஒரு தொண்டு நிறுவனங்கும் போது அந்த நிறுவனம் சார்ந்து நம்ம என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அது செஞ்சுட்டு இருக்கோம். பட் விவசாயத்தை பற்றி இங்கேயும் பேசுறதுக்கு சான்ஸ் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி கருப்புசாமி.
ரொம்ப thank you sir, உங்கள்கிட்ட பேசுனதுக்கு.
நன்றி. Thank you.
Sir, என்னோட பிரகலாதன், நான் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் வரேன். என்னோட கொஷின் என்ன, நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக லைஃப் கரியர் ஸ்டார்ட் பண்ணி இப்போ the best ஒரு ஆக்டராக இருக்கீங்க. ஸோ அது உங்களுக்கு அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வரதுக்கான ஒரு மோட்டிவேஷன் என்னவாக இருந்தது, என்ன இன்ஸ்பிரேஷனாக இருந்தது?
ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்லணும். ஞானவேல் சாருடைய ஃபஸ்ட்டு படம் இருக்கு இல்லையா, கூட்டத்தில் ஒருத்தன், அதுக்கு ஒன்லைன் நான் தான். ஏன்னா நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு. ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க எப்படியோ படித்து பாஸ் பண்ணிடுவான்னு விட்டுருவாங்க. ஸ்கூலில் வாத்தியார் நல்லா படிக்கிற பசங்களை தான் கவனிச்சுப்பாங்க. வீட்டில் வந்தால் படிக்கலனாவது 2 பெரம்பெடுத்து அடிப்பாங்க. இவன் பாஸ் பண்ணிடுவான்னு சொல்லி நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ கூட்டத்தில் ஒருத்தனுங்கிறது யாருனாலையும் கண்டுக்காமல் இருக்கிற ஒருத்தன் தான் கூட்டத்தில் ஒருத்தன். அப்படி இருக்கும்போது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாகவே இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. அது எதனாலன்னு பார்த்தா நமக்கு படிப்பு ஒரு அளவுக்கு தான் வருது, எவ்வளோ படித்தாலும் ஆவரேஜ் மார்க் தான் வருது. அப்போ நமக்கு பிடிச்ச வேலையை செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வந்து எக்ஸல் பண்ண முடியும். இப்போ சார் சொன்னார்ல, எக்ஸலன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் நம்ம முயற்சியாவது பண்ணணும். எக்ஸலன்ஸ்னால் என்ன சொல்ல வர்றேன்னா, நான் 60 மார்க்குக்கு தான் எக்ஸாம் எழுதுவேங்கிறது வேறு, நான் 100 மார்க்குக்கு எக்ஸாம் எழுதுறேன், கம்மியாக வந்தால் பரவாயில்லங்கிறது வேறு. So always try to excel அப்படிங்கிறது எப்போ வருதுன்னா, நமக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணும்போது தான் அது நம்ம பண்ணுறோம். அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து கலை சார்ந்த விஷயமா இருந்தது. அப்போ ஒரு பாயிண்டில் எம்எஸ்லாம் படித்து முடிச்சுட்டு, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 4 வருஷம் இன்ஜினியரிங், அப்புறம் 2 வருஷம் எம்எஸ்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அறிவு வந்துச்சு, ஒருவேளை நமக்கு கலை சார்ந்த விஷயம் தான் நமக்கு பிடிக்குதுன்னு. ஸோ எப்போ நம்ம மனசுக்கு பிடிச்ச, நமக்கு இயல்பாக இயற்கையை கொடுத்த ஒரு உணர்வு நம்ம டெஃபினட்டாக ஒன்று இருக்கும். அது எப்போ நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிறோமோ அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே வேறு, அது வாழ்க்கையே வேறு. ஸோ நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தவன் வந்து அபவ் ஆவரேஜாக மாறி இருக்கேன்னா எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் தேடி போய் தைரியமாக அதை நோக்கி போனேங்கிறது தான். ஸோ அந்த தைரியமும் தேவைப்படுது. நான் படித்து முடிச்சுட்டு அமெரிக்காலே இருந்திருக்கேன். நான் இந்தியா வந்தப்போ நிறைய கேள்வி பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவில் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு பண்ணாமல் தெருதில் விட்டுட்டு வந்து சினிமாவுக்கு வந்துருச்சு பாருன்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் மனசில் போட்டுக்காமல் நம்ம சின்சியராக ஒர்க் பண்ணோம்னா நிச்சயம் அச்சீவ் பண்ண முடியும் தான் நினைக்கிறேன்.
Thank you.